Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் சரி, இல்லை மக்கள்கிட்ட பொதுவாக வந்து போனால் இது இளமை சொல்லக்கூடிய வாலிபர்கள் ஆச்சுங்களா, அதாவது பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேர்த்தோடைய மனநிலை என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன், நான் ஒரு ஆணை நேசிக்கிறேன். இந்த எங்களுடைய காதல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகுமா அப்படின்ட்டு அது காதலிக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. அந்த உருவாக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்களே விடையை வந்து எப்படி வந்து பணம் அமைச்சுக்கிறாங்கன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, சரி எனக்கு காதல் வந்து தோல்வி தான் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே எண்ணத்தை போத்திக்கிறாங்க. எனக்கு காதல் எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் அவங்க வந்து ஒரு குறிக்கோளாக இருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு இடையிற்கும் வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து பார்த்தா ஒருத்தர் காதல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தோல்வி தான் அப்படின்னு எண்ணத்தை பதிக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பெண்ணை போய் நேசிச்சிருப்பார், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பணம் காதல் மலர்ந்துருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இவருடைய சொல்லு அந்த பெண்ணுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், இல்லை அந்த பொண்ணுடைய சொல்லு இவருக்கு பிடிக்காம கூடி போயிருக்கலாம். மொத்தத்தில் வந்து போனால் ரெண்டு பேரும் நல்லா சின்சியராக வந்து போனால் ஒருத்தர் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைன்ட்டு வந்து போனால் ரெண்டு பேருமே வந்து போனால் விருப்பத்துக்கு அமைப்புகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு இடையூறுகள் வந்து அவங்கள வந்து பிரிக்கக்கூடிய தோரணை அமைப்புகள் வந்துருச்சுன்னா அப்போ யார் மேலே வந்து தவறு, என் மேலே தவறா, அதாவது அந்த பெண்ணு மேலே தவறா, இல்லை என் மேலே தவறா, இல்லை அந்த ஆண் மேலே தவறா அப்படின்னு ஆண்கள் பெண்ணை வந்து குறை சொல்வதும் பெண்களை ஆண்கள் குறை சொல்வதும் இப்படியே வந்து இப்போ இந்த ஜெனரேஷன் இப்போ சமயத்தில் போயிட்டுருக்கு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் காதலை ஜெயிச்சிட்டேன், நான் வந்து காதல் திருமணம் பண்ணி எங்கள் குடும்ப சம்மதத்தோடு, அதாவது இரு இருத்தார் வீட்டாரும் அமைப்போட வந்து பணம் எங்களுக்கு வந்து பணம் காதல் பூர்த்தியாகி அவங்களுடைய சம்மதத்தோடு எங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படி சொல்லக்கூடிய நபர்களும் வந்து பணம் நம்ம சந்திக்கிறோம். சரி, இப்போ திருமணம் அதை காதல் சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பினை யார் யாருக்கு எப்படி எப்படி அமையப் போகிறது, எந்த காலகட்டத்தை அமையும், அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு சுபட்சமாக இருக்குமா, இல்லை அவங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வியில் முடியுமா அப்படின்னு நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணுறீங்க? கிடையாது. அப்போ யார் நிர்ணயம் பண்ணணும்? உங்களுடைய நம்மளுடைய பிதையை பார்க்கும். அதாவது வந்து கேட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம எடுத்தாலும் அதுக்கு கிரகத்தோடைய சப்போர்ட்டு தேவை. அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, காலம் நேரம் பார்த்து ஒரு முடிவை எடு.
உனக்கு அதுக்கு வாய்ப்பினை அந்த ஜாதகம், உங்களுடைய பிறப்பின் ஜாதகம் அல்லது தசாநாதன் புத்திநாதன் சொல்லக்கூடிய இந்த வகையில் வரக்கூடிய கிரகத்துடைய தசைகளும் கிரகத்துடைய புத்திகளும் அதோடைய தன்மைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் இன்பங்கள் மாறி வசந்தங்கள் கூடி வர உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி காதலுக்கு சொல்லக்கூடிய நம்ம முன்னோர்கள் மூன்று கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க. என்னென்ன கிரகங்களை எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் கிரகமான நமக்கு அனைத்து செல்வங்களும் வாரி வணங்கி தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவானை ஒரு வந்து பார்த்திங்கன்னா அவர் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தை வலுவாக இருந்தால் அவங்களுக்கு பல வகையில் நன்மைகள் வந்து சேரும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்போது காதலுக்கு முதல் காரகத்துவம் அமைஞ்சிருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானே. சரி, சுக்கிர பகவான் மட்டும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் போதுமா? அதுக்கு சப்போர்ட்டு வேணாமா? அப்போ ஒரு கிரகத்துடைய சப்போர்ட்டு மறு கிரகத்துக்கு கொண்டாடணும். அப்போது சுக்கிரன் என்பது யார் அப்படின்னா அசுரருடைய குருவாக அமைகிறார். அப்போ அசுர குருவுக்கே அந்த வலுவை இருக்க போகும்போது தேவகுரு மட்டும் சும்மா லேசான ஆளா? நீ ஒரு பக்கம் பவரை கொடு, அந்த பவரை நான் அதிகப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி யார் வரா? உங்கள் ஜாதகத்தில் யார் அமைப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா குருவோட அமைப்பு நல்லா இருக்கணும் ஆச்சுங்களா? அப்போ அந்த குரு அடுத்தபடியாக நான் காதலை நிலைநாட்ட போகிறேன், உன் காதலாச்சு தோத்துரும், ஆனால் என் காதல் ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை இருக்குது. ஒருத்தருக்கு காதல் தோல்வி அடையுதுன்னா அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு இந்த வீடியோவை பாருங்கள். பார்க்க பார்க்க அதுலேயே உங்களுக்கு பரிகாரம் வந்து சேரும். ஒருத்தருக்கு காதல் வெற்றி அடைஞ்சிருச்சு, அவர் அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கணும், அதுக்கு என்னன்னா அதுக்கும் பரிகாரம் உண்டு ஆச்சுங்களா? இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட காதல் அமையும், அந்த காதல் எந்த காலகட்டத்தில் அமையும் ஆச்சுங்களா, எந்த தசாநாதன் என்ன புத்தி அமைப்புகள் வரப்போகும்போது அமையும் ஆச்சுங்களா, அந்த காதல் தோல்வியில் முடியுமா அல்லது வெற்றியில் முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
விருச்சக ராசி விருச்சக லக்னம் சம்மந்தப்பட்ட நபர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய காதல் எப்படி இருக்கும்?
வசந்தங்கள் கூடி வரும், வாழ்க்கை அது செழிப்பாகும், நித்தமும் மகிழ்ச்சியாக வந்து பண பாடல் வரிசைக்குப்படி அவங்களுடைய வாழ்க்கை வந்து பண மகிழ்ச்சி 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 தான். என்ன சார் எல்லா ராசியோட இந்த விருச்சிக ராசி மட்டும் ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னா, ஐந்தாம் பாவம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மீன ராசி அதிபதி குரு. நான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது ஜாதகத்தில் சுக்கிரன் குரு சந்திரன் காதலுக்கு இணையாகவர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பொதுவாக ஜாதகத்தில் வந்து போனால் சுக்கிர பலம் பெற்றிருந்த ஜாதகமும் சரி, குரு பலம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகமும் சரி, சந்திர பலம் பெற்றிருக்கக்கூடிய ஜாதகம் சரி, அவங்க வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா காதல் பண்ணி தான் அவங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பாங்க. இது பொதுவான விதிக்கப்பட்ட விதி. இது யாருனாலும் மாற்ற முடியுமானா மாற்ற முடியவே முடியாது. ஆனால் அதில் வந்து போனால் குரு எப்படிப்பட்டதாக இருக்கணும்? நீங்கள் பன்னெண்டு கட்டத்தில் குருக்குன்னு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், பன்னெண்டாம் இடம் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அதுமாரி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பாதிபதியும் அவர் தான், களத்திராதிபதி அவர் கூடிய ஸ்தானமாக அமைஞ்சிட்டார். அப்போது எந்த ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டாலும் எந்த பன்னெண்டு பாவத்தில் வந்து வச்சு பார்க்க போகும்போது குருவும் மேன்மை பெற்றாக இருப்பார், சுக்கிரனும் மேன்மை பெற்றாக இருப்பார். ஆனால் சந்திரன் ஒவ்வொரு ராசி நிலைகளையும் பொறுத்து அவருடைய வேலைகளை காட்டுவார். அந்தமாரி வந்து விருச்சக ராசி ஒன்பதாம் இடம் கடகம் ஆச்சுங்களா. அப்போது அங்கே யார் அதிகமாக வந்து படம் மகிழ்ச்சி கொள்கிறா அப்படின்னா ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியத்தை கொடுக்குறது சந்திரன். ஆனால் அந்த சந்திரனே இந்த விருச்சகத்தில் வந்து நீச்சமாக அடைகிறார் ஆச்சுங்களா. அப்போது இவருடைய காதல் சந்திரன் மூலமாக ஏற்பட்டுவிட்டால், அதாவது ஜாதகத்தில் உங்களுடைய ராசி நிலையை கொண்டு தசாநாதன் கணக்கு ஒன்று இருக்குது, புத்திநாதன் கணக்குன்னு ஒன்று இருக்குது. அந்தமாரி வந்து பாரா சில பேருக்கு தசாநாதன் மூலமாகவும் ஆச்சுங்களா அந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு யோக பலனை எப்படி வகையான யோக பலனை கொடுப்பாங்க அப்படின்னா பெண் மூலமாக யோக பலனை கொடுப்பாரா அல்லது ஆண் மூலமாக யோக பலனை கொடுப்பாரா அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது பார்த்தீங்களா. ஏழாம் பாவத்தோடைய தசாநாதன் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். எனக்கு இப்படிப்பட்ட பெண்ணு தான் அமையணும், இப்படிப்பட்ட பெண்ணுடைய அமைப்பு உள்ள பெண்ணு தான் எனக்கு வந்து திருமணம் அமையணும், என்னுடைய வசதி படைத்த பெண்ணாக தான் எனக்கு அமையணும், அதுக்காக எனக்கு நிகரான பெண் அமையணும் ஆச்சுங்களா. இப்படி பல பேர் பல வகையான விஷயத்துக்கு வந்து இப்போ அடிக்ட் ஆகியிருப்பாங்க. இப்போ பொதுவாக ஒரு ஆணுடைய கற்பனை எப்படி இருக்கும்? ஏன்னா ஒன்பதாம் பாவம் வந்து வந்து பார்த்திங்கன்னா பாக்கியம், பாக்கியம் என்பது சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரனாவே வந்து போனால் கற்பனை திரை உள்ளவர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது இந்த விருச்ச ராசி இதை விருச்ச இலக்கினக்காரங்க வந்து போனால் கற்பனை வளம் கொண்டவங்களாக இருப்பாங்க.
ஆச்சுங்களா? அப்போது எனக்கு வரக்கூடிய பெண்ணு அழகாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா பணம் காசு வசதியாக இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாடி வீட்டு அமைப்பில் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அடங்கி போக பெண்ணாக இருக்கணும். இந்த அஞ்சு கஷ்ட கொஸ்டின் வருமா? வரும். அதே பெண்ணுக்கிட்ட இருந்தால் எனக்கு வரக்கூடிய கணவன் எனக்கு படிஞ்சு போகணும், எனக்கு வரக்கூடிய கணவன் எனக்கு வரக்கூடிய கணவன் என் சொல்படி கேட்டு நடக்கணும், என் குடும்பத்தை வந்து பண்ணால் அவர் தன் குடும்பமாக பார்க்கணும், ஆச்சுங்களா? எனக்கு சரி என் குடும்பத்துக்கு சரி நல்லது கெட்டது அவர் முன்னாடி நின்று அதை வந்து ப நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க த தன் குடும்பம் தன் குடும்பம் தன் குடும்பம் தன் குடும்பமே சொல்லி சொல்லியே அவங்க வாழ்க்கை துணையை தேட ஆரம்பிப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட காதல் எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணு இப்படி எண்ணத்தோட படித்த பெண், நான் ஒரு பையனை விரும்புகிறேன் அப்படின்னா அந்த பையனுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்? இப்படி அமைப்பு பெற்ற ஒரு பையன் அவர் பெண்ணை தேட ஆரம்பித்தாங்கன்னா எப்படி அமைப்பில் இருக்கும்? கணக்கு இருக்கா? அப்போது கரெக்டாக ஏழாம் பாவம் எது வருது? விருச்சக லகினத்துக்கு அல்லது விருச்சக ராசிக்கு ஏழாம் பாவம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம். சுக்கிரனுடைய ஆதிக்கம். இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் வந்து பானா சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, குரு தசை, சுக்கிர புத்தி. அது மட்டும் இல்லாமல் வந்து பாருங்க ஒன்பது சந்திரன், சந்திரனுடைய தசை, சந்திரனுடைய புத்தி, அதாவது சந்திரனுடைய தசை சுக்கிர புத்தி. இந்த அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் வருதான்னு பாருங்கள். மெயினாக நான் சொல்லக்கூடிய அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். குரு தசையில் குரு புத்தி அல்லது குரு தசையில் சுக்கிர புத்தி அல்லது குரு தசையில் சந்திர புத்தி ஆச்சுங்களா? இப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு பெண் வந்து பணம் தேடி வராங்கன்னா அந்த பெண்ணுடைய குணம் எப்படி இருக்கும்? பையனுக்கு எதிர்மாறான எண்ணங்கள் அங்கே பூர்த்தி அடையும். அப்போ என்ன வரும்? நான் ஒரு பெண்ணை ஒரு பையனை பார்க்குறேன், அந்த பையனை நான் விரும்பணும். ஏன் விரும்பணும்னா எனக்கு இத்தனை கண்டிஷன் இருக்குது. என்னென்ன கண்டிஷன் இருக்குது? திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னையே நீ நீ இருபத்தி நாலு மணி நேரம் என்னையே நினச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் என்ன? எங்கள் வீட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முதல் பெண்ணோ ரெண்டாவது பெண்ணோ லாஸ்ட்டு பொண்ணோ, அந்த பையன் அந்த பொண்ணு எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த பொண்ணு என்ன சொல்லும்? எனக்கு எங்கள் அக்கா இருந்தாங்கன்னா எங்கள் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அவருக்காக பேருக்கு புகழுக்கு எல்லாம் இருக்குது, அவங்க சொல்கிறது தான் அங்கே என் வீட்டில் ராஜ்யம். அதை மாற்றி அமைக்கிறதுக்கு நீ எனக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எங்கள் அம்மாவை நான் தான் பார்த்துக்கணும், எங்கள் அப்பாவை நான் தான் பார்த்துக்கணும், எங்கள் குடும்பத்தில் அத்தனை பேர்த்தையும் நான் பார்த்துக்கணும், இது சம்மதமா அப்படின்னு அது எண்ணங்கள் அங்கே பதிப்பாங்கன்னா பதிப்பாங்க. அடுத்தது இருபத்தி நாலு மணி நேரமும் நீ என்னை தவிர எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்கக்கூடாது, பார்த்தால் எனக்கு உனக்கும் கருத்து வேறுபாடு ஆயிரும், எனக்கு நீ எனக்கு வேணான்னு ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுவேன் அப்படி எண்ணங்கள் வர வாய்ப்பினை இருக்குன்னா இருக்க தான் செய்யும். உங்கள் அம்மா அப்பா நான் எந்த அளவுக்கு நான் பார்க்குறேனோ அதுக்கு டபுள் மடங்காக நீ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை நீ என்னையை மட்டும் நீ இருக்கிற எங்கள் வீட்டையும் சேர்த்து நீ நேசிக்கணும். அதுமாதிரி படிப்பும் சரி வேலை வாய்ப்பும் சரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாரி தான் நீ வந்து பார்த்தா இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பல வகையான கண்டிஷனோட இந்த திசை காலகட்டத்தில் எந்த திசை காலகட்டத்தில் எந்த திசையாக இருந்தாலும், இப்போ குரு தசை ஒருத்தருக்கு நடக்குது, உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், குரு தசை ஒருத்தருக்கு நடக்குது, குரு புத்தி நடக்குது, காதல் எப்படி இருக்கும்? ஜாதகருடைய விருப்பத்தோடு அமையக்கூடிய காதல் நல்லாயிருக்கும். ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர தசை சுக்கிர புத்தி எப்படி இருக்கும்? மனம் மகிழ்ச்சியான காதலாக இருக்கும். அதே சந்திர தசையில் சுக்கிர புத்தி நடக்குது, இல்லை சுக்கிர தசையில் சந்திர புத்தி நடக்குது, அப்போ காதல் உங்களுக்கு வருது அப்படின்னா அந்த காலம் எப்படி இருக்கும்? கண்டிஷன் போடக்கூடிய காதலாக அமையும். இது ஆண் ஜாதகத்தில் இருந்தால் பெண் கண்டிஷன் போடுவா, பெண் ஜாதகமாக இருந்தால் ஆண் கண்டிஷன் போடுவான். ஆச்சுங்களா? இப்படி அமையக்கூடிய காதல் தான் உங்களுக்கு காதலாக அமையும். சரி, இந்த காதல் ரெண்டு, அதாவது விருட்ச ராசிக்கு வந்து இருப்பானா ரெண்டு காலமே ஓகே. அதாவது எந்த திசையில் சுக்கிர குரு தசையில் குரு புத்தி, அதாவது சுக்கிர குரு குரு தசையில் சுக்கிர புத்தி, அதே சுக்கிர தசையில் குரு புத்தி, அதேமாதிரி சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி. ஆனால் இது ரெண்டு தவிர சந்திர தசையோ சுக்கிர புத்தியோ அல்லது சந்திர தசையில் சந்திர புத்தியோ அமையக்கூடிய காதல் கண்டிஷன் பெறக்கூடிய காதல் தான் இருக்கும். அதனாலேயே வந்து இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே ஈகோ பிரச்சனையாக வரும். முதல்ல ஆரம்பத்தில் என்ன சொல்லுவார், நீ மொத்தத்தில் ஒரு பெண்ணு, அதை நான் விரும்பின பெண்ணு, அதேமாதிரி விரும்பின பையன் எனக்கு வாழ்க்கை துணை அமையின்ட்டு அவங்க சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆமா சாமி ஆமா சாமின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுவே வந்து பானா அந்த விருப்பம் நிறைவேறவில்லையினால் அங்கே வந்து என்ன ஆகுது? கருத்து வேறுபாடுகள் வந்தது. அப்போ காதலிக்க போகும்போது நான் சொல்ல கண்டிஷனுக்கெலாம் ஆமாம் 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 ஆமான்னு நீ வந்து பணம் சொன்ன, இப்போ எந்த நான் சொன்ன கண்டிஷன் நீ என்ன நிறைவேற்றிட்டு இருக்க? அப்போ நான் சொன்ன வாக்கெல்லாம் என்ன, நீ எனக்கு கொடுத்த வாக்கெல்லாம் என்ன நிறைவேற்றுற? இப்போ நான் சொன்ன வார்த்தை எல்லாமே நீ காத்தோட காத்தா போயிடுச்சுல்ல. அப்போ உன்னுடைய சுயநலத்தை நீங்கள் காட்டுறீல, இப்போ என் சுயத்தை நான் காட்டட்டுமா அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்குமே பராசரங்கள் சொல்லக்கூடிய ரெண்டு பேரோட ஒற்றுமையும் அங்கே என்ன ஆகுது? குறைவாக தான் இருக்க தவிர நிறைவாக வரவில்லை. அப்போ காதலிச்சிடக்கூடிய சமயத்தில் இருந்துச்சது, அதே வந்து திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கசந்தது. இந்த நிலைமைக்கு தள்ளப்பட முடியுமா? தள்ளப்பட முடியும். இல்லை சார், இப்போ எனக்கு குரு தசை நடக்குது, குரு புத்தி நடக்குது, நான் வந்து ப காதலிக்கிறேன், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறீங்கன்னா, குரு தசையில் சுக்கிர புத்தி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் அமையும். அப்போ அந்த அமையக்கூடிய வாழ்க்கை எப்படி இருக்கும்? சுவாரஸ்யமாக இருக்கும், நல்லா தான் இருக்கும். ஆனால் ஏற்றம் இறக்கம் இருந்து, ஏன்னா ஒன்றாம் பாவம் செவ்வாய், ஏழாம் பாவம் சுக்கிரன், ஐந்தாம் பாவம் குரு. குரு மகிழ்ச்சி கொடுத்தாலும் சுக்கிரன் இன்பத்தை கொடுத்தாலும் நான் என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு நிமிஷமும் என்னுடைய காதலியை சந்தேக கண்ணோட நான் பார்த்துட்ருக்கேன். அவருடைய நடவடிக்கை, ஆட்டிடியூட் எல்லாமே எப்படி இருக்குது? நான் சொன்ன டைம் வந்தையா? வரல. அப்போ நான் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நிற்கணும், ஆனால் நிற்கலை. நான் இங்கே கூப்பிட்றேன், வரமாட்டேங்கிறேன். அங்கே பா இனிமேல் ஏதாவது ஒரு வாய்ப்பினையில் காதல் பிரிவுனா பிரியும். சரி, இப்போது காதலியை சொல்லிட்டேன். இப்போ திருமணம் ஆயிடுச்சு, காதலிச்சு திருமணம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்கும்? பேச்சுகள், நடவடிக்கைகள், குடும்ப சூழ்நிலைகள், குடும்ப பணம் பற்றாக்குறைகள், பொருளாதார நிலைகள், இதெல்லாமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணக்கீடு பார்த்து அதில் ஏதாவது ஒரு மனக்குறைவுகள், மனக்கசப்புகள் இருக்க தான் செய்யணும், இருக்க தான் செய்யும். அப்போ இதை எல்லாமே மாற்றுறதுக்கு என்ன வழி? யாரை பிடிச்சா இதெல்லாம் மாற்ற முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி, விருச்சக லக்னம் சம்மந்தப்பட்ட நபர்கள் நான் சொன்ன தசா காலகட்டத்தில் ஆச்சுங்களா, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் காதலில் வெற்றி பெற வேண்டும். காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய நபர்கள், தம்பதிகள் ரெண்டு பேருடைய விரிசல்கள் சரிப்படுத்துவதற்கும், பொருளாதார நிலைகள் மேன்மைப்படுத்துவதற்கும், குடும்பத்தை மேல் மேலும் ஒற்றுமையாக கடைசி வரைக்கும் காதலிச்சே இறக்கூடியவனும் என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஆண் பெண் நபர்களுக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் காதல் வெற்றி பெறக்கூடிய தெய்வம். காதலிச்சு திருமணமான தம்பதிகளுக்கு வெற்றி மேலும் மேலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு எந்த தெய்வத்தை பிடிச்சால் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணன் ராதை ஜோடியாக இருக்கக்கூடிய படத்தை உங்களுடைய, அதாவது யார் ஜாதகத்தில் நான் சொன்ன கிரகங்கள்லாம் உங்களுக்கு வலு குறைவாக இருக்கோ, அது வலு அதிகமாக இருக்கோ, இப்போது ஆணுக்கு இப்போ காதலிச்சு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. காதல் ஆயிடுச்சு, திருமணம் முடிஞ்சிருச்சு, தம்பதியாக ஆகிட்டாங்க. அப்போது அதில் யாருடைய ஜாதகம் வலு குறைவாக இருக்கோ அவங்க எந்த தெய்வத்தை பிடிக்கத்தான் பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நான் காதலிச்சிட்டு இருக்கிறேன், ஆனால் என் காதலன் என் கா காதலை வந்து பார்த்தீங்கன்னா அவர் க இனி விரும்புகிறாரு. ஆனால் விருப்பம் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ச சின்ன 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 பிரச்சனையில் அதை விட்டு விலகிட்டே இருக்குது. காதலிக்கிறேன், எங்களுடைய க விருப்பத்தை எங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு எங்களுக்கு பயமாக இருக்குது. எங்களுக்கு அவங்க ஆப்போசிட்டாக திரும்பிடுவாங்களா இல்லை திரும்பிடுவாங்களோ அப்போ எண்ணத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் எங்கள் காதலை எங்கள் வீட்டில் சொல்ல முடியாமல் சூழ்நிலை தவிச்சிட்டு இருக்கிறோம் அப்படி சொல்லக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் கண்ணன் ராதை படத்தை, ஜோடியாக இருக்கக்கூடிய படத்தை உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு பிடித்தமான இடம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த ஜோடியாக இருக்கக்கூடிய படத்தை வச்சு வெள்ளி காசு ராதை கண்ணன் இருக்கக்கூடிய உருவத்தை பதிச்சு ஒரு மண்டல பூஜை சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பூஜைகள் பண்ணி பண்ண உங்களுக்கு எது எது தயக்கமோ அது இறந்து ஓடி வரும். காதலி விரிசல் இருக்கா அதுவும் உங்களுக்கு தேடி வரும். இப்போ திருமணமாகி காதல் திருமணம் முடிஞ்சு தம்பதியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள விரிசல்கள் இருக்கா அதுவும் விரைவில் நிறைவேறும். செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மலரும் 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 மலரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.